சீர்காழி அருகே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட பூம்புகார் மீனவர் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் எப்போதும் மீனவர்களுக்கு துணை நிற்போம் எனவும் உறுதியளித்துச் சென்றனர். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகாரைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு மீனவர்களை நேற்று முன்தினம் எல்லை தாண்டி வந்ததாக இலங்கை கடற்படை கைது செய்தது. இதனால் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் குடும்பத்தினரை தமிழக வெற்றிக் கழகத்தினர் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். அக்கட்சியின் மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமையில் நிர்வாகிகள், தொண்டர்கள் பூம்புகார் துறைமுகத்தில் மீனவ பிரதிநிதிகளை சந்தித்து சம்பவம் குறித்தும் மீனவர்களின் கோரிக்கை குறித்தும் கேட்டறிந்தனர். மேலும் தங்கள் தலைமையின் உத்தரவின் பேரில் மீனவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதோடு தமிழக வெற்றிக் கழகம் மீனவர்களுக்கு ஆதரவாக எப்போதும் துணை நிற்கும் எனவும் தங்கள் தலைவர் மூலமாக மீனவர்கள் கோரிக்கை குறித்து கைது செய்யப்பட்ட மீனவர்களை மீட்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்துவோம் எனவும் உறுதியளித்துச் சென்றனர்.
முடிவெடுத்தாச்சு. அது தீர்மானம் போகணும். இந்த மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொழில் போகணும்னா அந்த தீர்மானத்தை ஏற்றியாச்சு. ஏற்றினதுக்கு நம்ம பதினேழாம் தேதி தொழில் கொடுக்க ஆரம்பிச்சோம். அப்போ இந்த போட்டு வந்து ஈஸ்வரியனுங்கிற போட்டு வந்து இருபதாம் தேதி நைட்டு ஒரு மணிக்கு இங்கேருந்து புறப்படுறது தொழில். இந்த முப்பத்தி ஏழு பேரோட பன்னெண்டு டு ஒன்று மத்தியானம். அப்போ வந்து அங்கே வந்து பக்கம் பக்கம் போட்டிருக்கும் போது அங்கே ஒரு ரெண்டு ச ச சடலம் மிதக்குது. ஏன்டா எப்படி இருந்தாலும் மிதந்தா மீனவர்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. எது இருந்தாலும் ஏற்றிட்டே வந்துடுவோம் நாங்கள். வந்து அந்த அப்படி தான் பழக்கம் போகிறோம். சொல்லுவாங்க, என்ன ஊரில் இருந்து இந்த மாதிரி விழுந்துட்டாங்க, நேற்று வந்தாங்க, நாள் வந்தாங்க, இருந்தாலும் நம்ம மக்கள் போனாலும் இருந்தாலும் அதை பார்த்து தேடி பிடிச்சி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சொல்கிறதா உண்டு. ஆனால் இது வந்து யாருன்னு தெரியாமல் பண்ணிட்டு அவங்க வாக்கி டாக்கியில் இந்த போட்டு வந்து சொல்லியிருக்காங்க, இதை மாதிரி ஸ்ரீலங்காக்காரவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஐயா அது எங்கிட்ட தான் நாங்கள் தான் தேடிட்டு வர்றோம், நீங்கள் அந்த இடத்துல இருங்க, அவங்க கிட்ட வந்தாச்சு, சின்ன போட்டு நம்ம போட்டு இருக்கு, நேவி வருது. அப்போ நம்ம ஆள் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி நீங்கள் ஏற்றிக்கோங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து நேவியை தவிர நாங்கள் அதை தூக்கக்கூடாது, ஏன்டா அவங்கள்ட்ட தெரியப்படுத்த பிறகு கொஞ்ச நேரம் இருங்க, அவங்க வந்த உடனே ஏற்றி விட்டு போடுவாங்கன்னு.
தவிர சடலத்தை வாங்கக்கூடாது.
இதே நம்ம ஆள் சொல்லியிருக்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் எல்லையில் இருக்கு, நீங்கள் இருந்து சொன்னால் நம்ம நேவி மற்றது வந்தால் நீங்கள் சொல்லுவீங்க, அதனால நீங்கள் இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆள் தான் ஏமாந்தினா, எங்களுக்கு அந்த பழக்கம் எங்களை நம்ம போய் மாட்டினா போனாங்கன்னு அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க இங்கே நம்ம ஒரு சின்ன போட்டில் ஆறு பேர், அவங்க ஒரு அஞ்சாறு பேர் ரெண்டு போட்டில் அது அந்த அந்த மிதந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நேவி வந்ததோட பெரிய போட்டில் போனால் பெரிய போட்டு இந்தாண்ட போன போட்டை பிடிச்சிட்டாங்க, வளைச்சிட்டாங்க.
பிடிச்சிட்டாங்க. அதில் முப்பத்தி ஏழு பேர் இருந்தாங்களாம்மா.
ஆ அது அது முப்பத்தி ஏழு பேரில் ஆறு பேர் அந்த சின்ன போட்டில் வந்துட்டாங்க. அந்த அந்த சடலத்தை ஏற்றி விடுறதுக்கு வந்தவங்க.
பாக்கி முப்பத்தோரு பேர்
ம் அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, இதுதான் வந்தாச்சு, வந்துட்டாங்க. இதுக்குள்ள நிலைமை வந்து.
ரொம்ப மோசமாக. ஏன்டா இந்த தப்பு பண்ணனா நீ எடுத்துட்டு போடு, தப்பே பண்ணாத என் இடத்துல வந்து எடுக்கிறேன்னு இதாக போச்சு, ஊர் பயணம் போச்சு. அது முப்பத்தாறு பேர் வந்து முப்பத்தி ஆறு நாள் கடந்தோம். மொத்தம் மூணே நாள் தான் போட்டு தொழிலுக்கு போயிருக்கு. இந்த ஒரே இப்போ தான் இருபதாயிரம் பதினேழு இருபதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி அங்கே மாட்டுது போட்டு.
இப்போ தானே தீர்மானம் போட்டு அனுப்பி.
அப்புறம் மக்கள்லாம் வந்து அழுகுச்சு, அவங்கெல்லாம் ஆடினாங்க. அது பிறகு எம்எல்ஏ எம்பிக்கு ஃபோன் பண்ண அன்னைக்கு வந்துட்டாங்க. நம்மகிட்ட இருபத்தி மூணு மூணு அதில் ஆறு பேர் வந்தாச்சு.